வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆன்மீகத்துல உயர்ந்த நிலையில இருக்கிறவங்க எல்லாம் பொதுவாக ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க, react பண்ணாதீங்க, Respond பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம மனிதர்கள் உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டவங்க. அதாவது ரெண்டு நேரத்துல முடிவு எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு நம்ம கோபமா இருக்கும்போது, இன்னொன்னு நம்ம உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு இருக்கும்போது, டென்ஷனா, கோவமா, ஆத்திரமா, இந்த மாதிரி எல்லாம் உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு அந்த மன அமைதி இழந்திருக்கிறோம் இல்லையா, அப்பெல்லாம் நம்ம உணர்ச்சிக்கு ஆட்பட்டிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இப்ப அந்த நேரத்துல முடிவு எடுக்க கூடாது, எடுத்தா தவறாதான் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நம்ம இந்த ஜெயிலெல்லாம் கொலை குற்றவாளிகள் இருப்பாங்க. அதுல பெரும்பான்மையானவர்கள் அது ஒரு தொழிலா செய்யக்கூடியவங்க கிடையாது. ஒரு குடும்பத்துல இருந்திருப்பாங்க, நல்லவங்களா கூட இருந்திருப்பாங்க. அவங்க ஏதோ ஒரு கோவத்துல, ஏதோ ஒரு ஆத்திரத்துல, அந்த ஒரு நேரத்துல அந்த உணர்ச்சிக்கு ஆட்பட்டு அவங்க எடுத்த அந்த முடிவு அவங்க வாழ்க்கையவே புரட்டி போட்டிருக்கும். இந்த மாதிரிதான் நம்ம எல்லாருமே நம்ம சில நேரங்கள்ல நடந்துக்கிறோம், அந்த உணர்ச்சிக்கு ஆட்பட்டு நடந்திருக்கோம். எவ்வளோ பேரு எவ்வளோ நல்ல குணங்களோட இருப்பாங்க, புகழினுடைய உச்சத்துல இருப்பாங்க. டக்குன்னு அந்த உணர்ச்சிக்கு ஆட்பட்டு கோவப்பட்டிருப்பாங்க, கத்திருப்பாங்க, ஒரு மாதிரியான வார்த்தைகள், தேவையில்லாத தவறான வார்த்தைகள்லாம் விட்டுருவாங்க. அப்படி பேசும்போது அவங்க மேல இருக்கிற மரியாதையா போயிடும், அவங்க எவ்வளவுதான் பெரிய ஆளா இருந்தா கூட இல்லையா. அதனால ரொம்ப ரொம்ப அவசியம். இது ஜீசஸ் சொல்றாரு, இதை நீங்க கத்துக்கிட்டே ஆகணும். அதை நமக்கு சொல்லியும் கொடுக்குறாரு ஜீசஸ். அவருடைய வாழ்க்கையே நமக்கு ஒரு படிப்பினை தான். அதை நம்மளுக்கு முழுமையாக ஜீசஸ் சொல்லி கொடுக்குறாரு. இப்போ அவர் ஜீசஸுடைய வாழ்க்கையில அவருடைய சீடர்கள் கிட்ட எல்லாம் ஜீசஸ் அவ்வளோ அன்பா இருக்கிறாரு. அப்படியே ஒரு குழந்தைய பாத்துக்கிற மாதிரி பாத்துக்கிறாரு, அவ்வளோ அன்பா இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது யூதாஸ் வந்து ஜீசஸை காட்டி கொடுத்துறாரு. அப்போ ஜீசஸ் வந்து react பண்ணல, Respond பண்ணாரு. அவருடைய Respond என்ன? பொறுமை, பொறுமையா இருந்தாரு. அதுதான் அவருடைய Respond. இப்ப நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம் அந்த சூழ்நிலை? அடப்பாவி, நான் உனக்கு என்னடா பாவம் பண்ணேன், உனக்கு நல்லது தானடா செஞ்சேன், என்ன ஏன்டா அப்படி பண்ண, நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா, எனக்கு மனசு ஆறலங்க, இதெல்லாம் நம்ம பேசியிருப்போம். ஜீசஸ் அப்படி செய்யவே இல்லை. அதைத்தான் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு, react பண்ணிடாதீங்க, பொறுமையாக நிதானமா இருங்க. அப்படி ஒருத்தவங்க செய்யறாங்க, நமக்கு ஒரு துரோகம் செய்யறாங்க, நமக்கு ஒரு துன்பத்தை கொடுக்குறாங்க, நம்மளை இரிட்டேட் பண்றாங்க, பொறுமையாக இருங்க.
அது இறைவனுடைய திட்டம். ஜீசஸ் என்ன நினைக்கிறாரு? அது என் தந்தையோடைய திட்டம், அந்த திட்டத்தினுடைய கருவி யூதாஸ். அந்த அந்த நிதானம், அந்த பக்குவம் இதெல்லாம் வேணும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. இன்னொரு இடத்துல சிலுவையில அறையப்படும் போது சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அவ்வளோ அவமானப்படுத்துறாங்க, அவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க. அது நம்மளால இமேஜினே பண்ண முடியல. நம்மெல்லாம் பொறுமையா எப்படி இருக்க முடியும்? அவ்வளோ கருணை ஜீசஸ் இல்லையா? சரி, அந்த சூழ்நிலையில அவர் react பண்ணல. நம்மளா இருந்தா நான் யாருன்னு தெரியுமாடா, எல்லாரும் வருவீங்கல்ல, எல்லாம் மேலதானே வருவீங்க, உங்களுக்கு இருக்கு, எவ்வளோ சாபம் விட்டுருப்போம்ல, அந்த உணர்ச்சிக்கு ஆட்பட்டுருவோம். ஆனா ஜீசஸ் சொல்லி கொடுக்குறாரு, அந்த உணர்ச்சிக்கு ஆட்படக்கூடாது, சிந்திங்க. இவங்களுக்கு என்ன புரிஞ்சுக்க கூடிய அறிவோ ஞானமோ இவங்களுக்கு கிடையாது, இவங்களுக்கு அந்த அறிவு கிடையாது. அதனாலதான் இவங்க தான் என்ன செய்யறேன்னு தெரியாம செய்யறாங்க. அந்த பக்குவம், அந்த பொறுமை, அந்த பணிவு தான் ஜீசஸ். இப்ப react பண்ணாதீங்க. அன்னை தெரசாவுடைய வாழ்க்கையில அம்மா அனாதை குழந்தைங்களுக்காக டொனேஷன் கேட்கறதுக்கு போவாங்க. அப்போ கை நீட்டி கேக்குறாங்க. இப்போ ஒருத்தர் என்ன பண்றாரு, எச்ச துப்பிடுறாரு. அத அவங்க ரியாக்டே பண்ணல. இது எனக்கானது ஐயா, இந்த குழந்தைங்களுக்காக நீங்க ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்பவே அந்த நபர் மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டார். அப்போ அந்த பொறுமை, அந்த சகிப்புத்தன்மை இதெல்லாம் நமக்கு ரொம்ப அவசியம். இது எல்லாத்தையும் போக்குறது என்ன, நம்ம react பண்ணிடுறோம். இந்த react பண்ணிட்டோம் அப்படின்னா இது எல்லாத்தையும் மறந்துடுறோம். பொறுமை, இந்த பணிவு, அன்பு எல்லாத்தையும் மறந்துடுறோம். அந்த ஒரு நிமிஷம் என்ன பண்றோன்னே தெரியலல்ல, அந்த கோவத்துல, அந்த இரிட்டேஷன்ல என்ன பண்றோன்னே தெரியல. ஜீசஸ் சொல்றாரு, ஆட்டுக்குட்டியா இருங்க, ஆட்டுக்குட்டியா இருங்க. நம்ம இறைவனுடைய ஆட்டுக்குட்டி, ஆண்டவருடைய ஆட்டுக்குட்டியா இருக்கிறோம். அவருடைய கையை பிடிச்சி போயிட்டு இருக்கிறோம், ஆண்டவருடைய பாதையில நடந்துட்டு இருக்கிறோம். அப்ப சாதாரண மக்கள், உலகியல் மக்கள், அவங்களுக்கு பக்குவம் கிடையாது, அவங்க react பண்ணிடுறாங்க. அப்ப நம்மளும் react பண்ணா அவங்களுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அப்ப நம்ம அது மாதிரி பண்ணக்கூடாது. மிகப்பெரிய படிப்பினை இது. இது எல்லாருமே கத்துக்க வேண்டிய மிகப்பெரிய லெசன். நான் கூட அதிகமா react பண்ணிடுவேன். ஒரு முறை நானும் இந்த வார்த்தையை வாங்கினேன், என்ன ஸ்பிரிச்சுவாலிட்டியில இருக்கிற கடவுள் கடவுளுங்கிற நீயே இப்படி சண்டை போட்டு கத்துனா எப்படி அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் அந்த அந்த கோவத்துல நம்ம என்ன பண்றோன்னே தெரியல. அப்போ இது ரொம்ப அவசியம், நம்ம கத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சரி, சில இடங்கள்ல நம்ம தவறா நடந்துக்கிறாங்க, அவங்க அநியாயம் பண்றாங்க, தப்பு பண்றாங்க, அது குடும்பத்திலே ஆகட்டும், பொதுவான சமுதாயத்திலே ஆகட்டும், நம்ம கேட்டுதான் ஆகணும், கேட்கணும். அதான் சொல்லிட்டாங்களே, எந்த ரியாக்டும் பண்ணக்கூடாது, அதனால யாருன்னா என்னன்னா பண்ணிக்கிட்டோம், எப்படின்னா போகட்டும், நமக்கு என்ன, அப்படியும் இருக்கக்கூடாது. தவறு இருந்தா அது மத்தவங்க மேல இருக்கிற கருணையால கேட்கணும். நமக்குள்ள இருக்கிற ஆத்திரத்தை கோவத்தை வெளிப்படுத்துறதா இருக்கக்கூடாது. அவங்க திருந்தணும், நியாயத்தை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தால கேட்கணும். ஜீசஸ் கேட்டாரு, கோயில்கள் ஆண்டவரை கும்பிடுற வணங்கக்கூடிய இடமாகிய கோயில்களெல்லாம் இவங்க வியாபாரமயமாக்கிட்டாங்க அப்படின்னும் போது ஜீசஸ்க்கு கோபம் வந்தது. ஜீசஸ் தட்டி கேட்டாரு. மகாத்மா காந்திக்கு கோபம் வந்தது. இப்ப அவங்க கோவத்தை அவங்க எப்படி வெளிப்படுத்தினாங்க? அறம் சார்ந்துதான் வெளிப்படுத்தினாங்க. பாரதியாருக்கு கோபம் வந்தது. பாரதியார் சம கோவக்கார். அவருடைய கோபத்தை எப்படி வெளிப்படுத்தினாரு? வார்த்தைகளின் மூலமாக, கவிதைகளின் மூலமாக. இப்போ அநியாயம் நடக்குது, அப்ப இவங்கெல்லாம் கோவப்பட்டாங்க தான். அது எந்த அளவுக்கு மத்தவங்களுக்கு நல்லது செய்ய முடியும், அந்த உணர்ச்சிகளுக்கு ஆட்படாம பொறுமையோட சகிப்பு தன்மையோட மத்தவங்களுக்கு எப்படி நல்லது செய்ய முடியும் அப்படிங்கிற எண்ணத்தால, அப்படிங்கிற ஒரு பக்குவத்துல அவங்க எல்லாம் செஞ்சாங்க. இப்போ எந்த இடத்துல நம்ம எந்த மாதிரியான ஒரு மனநிலையில இருக்கிறோம் நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம எண்ணங்களை எப்பவுமே கவனிக்கணும். நம்ம மன அமைதியா இருக்கா, கொதிச்சிட்டு இருக்கா, நமக்கு தெரியணும். நம்ம அந்த கான்சியஸ்ல இருக்கிறோம், கரெக்டா தான் பேசுறோமா? கோவப்படும் போது அந்த கான்சியஸ் வரணும். கத்திக்கிட்டு இருக்கோம், தவறா பேசிட்டு இருக்கோம், அந்த கான்சியஸ் இருக்கணும், வரணும். நம்ம மனிதர்கள் நமக்கு எமோஷன்ஸே இல்லாம இருக்காது, வரும். வரும்போது அதை கையால தெரியணும். இப்ப இவங்கெல்லாம் கையாண்டார்கள். இன்னொன்னு, சரி, எப்படி நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணலாம்? ரெஸ்பாண்ட் எப்படி கொடுக்கறது அப்படின்னா, அமைதி. அமைதி தாங்க பெரிய ரெஸ்பாண்ட். நம்மள இரிட்டேட் பண்றாங்க, நம்மள கோவப்படுத்துறாங்க, நமக்கு டென்ஷன் பண்றாங்க, அமைதியா இருங்க, அதுதான் பெரிய ரெஸ்பாண்ட். சில கேள்விகள்லாம் கேக்குறாங்க, ரொம்ப கோவம் வருது, அமைதியா இருங்க, ரெஸ்பாண்ட். சில நேரங்கள்ல சின்னதா ஒரு ஸ்மைல் கொடுங்க, அதுவே பெரிய ரெஸ்பாண்ட் தான். சிரிச்சுட்டு அந்த இடத்த விட்டு போயிருங்க, அதுவும் ஒரு ரெஸ்பாண்ட் தான். ஜீசஸ் சொல்றாரு, ஆட்டுக்குட்டியா இருங்க, நம்மளும் ஆட்டுக்குட்டியா தான் இருக்கணும். இது மிகப்பெரிய நமக்கு ஒரு லைஃப் லெசன், நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான பாடம். ஆட்டுக்குட்டியா இருக்கிறோம். ஓநாய்கள் இருக்கிறாங்க, நம்மளை சுத்தி ஓநாய்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா நம்ம என்னவா இருக்கணும்? அவங்க கிட்ட ஆட்டுக்குட்டியா தான் இருக்கணும். இறைவனுடைய பாதையில போயிட்டு இருக்கோம், ஆண்டவருடைய கையை பிடிச்சி போயிட்டு இருக்கோம். அப்போ அமைதி, பொறுமை, நிதானம் இதெல்லாம் நமக்கு ரொம்ப அவசியம். react பண்ணாதீங்க, Respond பண்ணுங்க. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.